எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பம்பரம் விளாட வந்திருக்கோம் ப்ரோ. நம்ம பம்பரம் அருமை பெருமையெல்லாம் பற்றி பேசுங்க ப்ரோ.
பாய்ஸ், இது பேர் வந்து காட்ஸிலா.
ஆமாம்.
தெரியுதா? இது வந்து 007.
ஆமா கைஸ்,
பவர்ஃபுல்லு. அடுத்தது அதுக்கு அடுத்தது வந்து பம்பரம் வந்து இன்னொன்று இருக்குது.
இங்கே வா ப்ரோ. இருங்க bro.
ப்ரோ ப்ரோ Bro நம்ம
What bro, it's very wrong bro. இருங்க ப்ரோ, வெளில வரல தம்பி. தம்பியா பிள்ளையா வெளில வா.
ப்ரோ நம்ம வந்து ஒன்று பண்ண போறோம், அது நீங்க பார்த்தே ஆகணும்.
நாங்கள் டிராகன் லியோ.
இதுக்கு பேர் வந்து டிராகன் லியோ ஸ்பீடுன்னு பேர் அர்த்தம்.
ஆமாம்.
ஐயோ,
இல்லை இல்லை, பேசுங்க பேசுங்க, பிரச்சனை இல்லை.
அடுத்த பம்பரம்.
கீழே விழுந்துருச்சு ப்ரோ.
டேய் 9 ரூபா
ஆமாம் ப்ரோ. நான் இங்கே என்ன பண்ணுறேன்? முட்டை போச்சு.
முட்டை முச்சா, நல்ல பேர் தான்.
டே தம்பி கை குடுறா. சூப்பர்ரா, முட்டை போப்ஸு பேர் நல்லா இருக்கே.
டேய் என்ன பண்ற? பம்பரத்தை திருடா, அவனுக்கு பம்பரம் சொல்லணும் அவங்ககிட்ட.
டேய் சுத்துடா மைக்கேல் மாமா, மைக்கேல் மாமா சுத்துங்க மாமா.
கைஸ் பார்த்தீங்கன்னா வாங்க.
கைஸ், அடுத்த இது பம்பரம் பேர் வந்து
கிங் காங்.
கிங் காங்னு பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து 45 பவர்ஸ் தான் வால்ஸு, அதுக்கு
ஏ காங்லாம்
What ஆமாம், அதே எப்பயாச்சும் தான் எடுக்கும்.
மேலே எடுக்காது. இருந்தாலும் எப்பயாவது தான் எடுக்கும். இருந்தாலும் இப்போ பாருங்கள், விளையாட்டை பாருங்கள், முறையாக இருக்கும்.
நீங்க பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ஆமாம் கைஸ்,
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லா பாருங்க.
நமக்கு அப்படியே கொஞ்சம் ப்ரமோஷன் போடு ப்ரோ. ப்ரோ நமக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் போடுங்க. இந்த ஸ்கிப் பண்ணாமல் போடுங்க சொல்லு. வந்து கேமரா கிட்ட வந்து சொல்லு, ஸ்கிப் பண்ணாமல் போடுங்க.
Leo dragon,
dragon Leo.
அது டிராகன் லியோ. இது வந்து
dragon Leo, dragon Leo செய்ய போறாங்க.
குனி குனி குனிஞ்சு சொல்லு.
வாங்க வாங்க.
அப்சேகா எங்க வா, கரெக்டா தெரியுதுன்னு பாரு.
என்னத்து?
இந்த பாரு வல்லா தெரியுதா?
உங்க பேர் அபிஷேக் அண்ணா.
ஆமாம், நல்லா நல்லா தெரியுதுடா.
அபிஷேக் அப்சேஞ்ச் சேஞ்சு சேஞ்சுன்னு
ஒரு ஒந்துலயே அது மாதிரி கிட்டா இந்த சைடில் வச்சிடுறேன்.
இப்படி இருக்கு.
பேர்.
கைஸ், என் பேர் என்னென்னமோ வைக்கிறான் பாய். டேய், அங்க வச்சாதான்டா நல்லா தெரியும். வா
இரு இரு, இங்கே வச்சிடுறேன். இப்படி வச்சுக்கிட்டா இப்போ நான் இப்போ பம்பரத்தை விளாட போகிறோம்.
கைஸ், வாங்க பம்பரத்தை அப்படியே ஆரம்பிக்கலாம்.
வாங்க.
வாங்க பம்பரம் விளையாடுறத. வா ப்ரோ, வா ப்ரோ.
Hi guys,
குனிஞ்சு பேசுங்க பாய் கொஞ்சம்.
ஆ
எந்தல தெரியும் நல்லா குஞ்சு
ready, 5 4 3 2 1 start.
இரு இரு, நான் இன்னும் சுத்தவே இல்லை. 0
இப்போ பம்பரம் ஆரம்பிக்க போகிறோம், எல்லாம் பார்த்துங்க.
பாருங்க
போறா கைஸ், பார்த்துக்கோங்க.
ஹாய் ஹாய் ஹாய்.
1 தம்பி இப்போ
ஃபஸ்ட்டு பிட்டு,
சைட்டை விட்டு கைஸ் வீடியோ பார்த்துக்கோங்க. சைட்டை விட்டு
ஃபஸ்ட்டே பிடிக்க
கைஸ், சுத்தப்படுது கைஸ் பம்பரம்.
விட தெரியல சொல்லு ப்ரோ. பாய் தம்பி, பிடிச்சிக்க,
இந்த அஜய் குமாருக்கு உடம்பு சரியில்லை.
இதை பிடிச்சிக்கடா. டேய்
ஏடா திருப்பி வச்ச?
ஆ இப்போ நல்லா தெரியுதுடா.
தெரியுதா?
ஆ ஆ ஆ ஆ அங்கிள் மூஞ்சி கூட தெரியுது.
நல்லா தெரியுதா? எல்லாமே தெரியுதா என்ன? ஆ ரைட்டு, ஓகே.
என் மூஞ்சி தெரியுதா?
ஆ ஆ ஓ மூஞ்சி தெரியுறா இப்போ. ஆ இப்போ தெரியுதுடா.
ஓகேடா.
வல்ல ஆனால் கொஞ்சம் தெரியுது.
லைட்டாக இது ஃபோனை மாற்றி ஒரு நிமிஷம் இருடா, வரேன்டா.
இந்த இதெல்லாம் இல்லைன்னா நல்லா தெரியும்டா வரல.
ஆ ஓகே.
வல்லா எல்லாம் தெரியுதா?
ஓகேவா?
ம்.
டவுசர் பாண்டி.
ஆனா கொஞ்சம் குஞ்சியா பேசலாம் நீங்க.
அப்புறம்
பாய் ஷூட்டா
இல்ல பாய், கிளம்பல கிளம்பல, இப்படி தூக்குதாமா.
பாய் குத்து.
டார் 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 வரலே வாடா.
பாய் என்ன பண்ற?
சலம்படே சலம்பல சலம்பல அடியே கண்ணம்மா நெருப்புல சிரிக்கிற அணியே நானும் புலம்பல புலம்பல இனிமே கண்ணம்மா வெறுப்புல சிரிக்கிற அணியே டாட்டா.
அதான் சும்மா தான் கைஸ்.
அது இப்படி போ.
ஏறும்.
இல்லை, இப்படி.
போலாமா?
ஒரு நிமிஷம் பாய்.
ஆ குத்து குத்து. இல்லை இரு, இல்லைன்னு
முடிச்சு விடுது.
குத்து வருது தெரிதான்னு பார்க்குறேன். ஆ குத்துங்க.
குத்தலாமா?
ஆ ஏ நூறா நீரா நூறு.
பாய்
காய்ஸ் பாருங்க.
ஆ தெரியுது, செமையா தெரியுது.
ஓகே
பாய் முடிச்சு.
உன் மூஞ்சி தெரியுது.
காய்ஸ் இங்க பாருங்க, கல்லை இப்படி போடுவாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்கு.
சரி மறைக்காத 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 மறைக்காத.
கைஸ் பாத்துக்கோங்க, பம்பரம் மரணமா விளையாடுறோம்.
இல்லை இல்லை ஆட்டிடாதடா. ஆட்டலாம் கட்டல, அப்படியே பேசுவாங்க.
காய்ஸ் பண்ண போறோம் பாருங்க. எத்தனை போறோம்?
கைஸ் இருங்க, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு.
5 நிமிஷம் வருங்க.
ஐயோ
கைஸ் வாங்க பம்பரம் விளையாடலாம்.
ஐயோ.
காய்ஸ் பண்ண போ.
குத்தலாமா?
ம் குத்துங்க.
ஆ ஓகே.
கைஸ் பாருங்க, அடி அடி செம்ம அடி.
மொட்டை உள்ள வை.
கைஸ் பம்பரத்தை உள்ள வச்சு
தாயிரே
பாய்ஸ் ரெண்டு பம்பரம் உள்ள இருக்கு. நான் குத்துறேன், எடுக்க போறேன். டேய் நொந்து டேய்
தம்பி இங்க.
தெரிச்சு விட்டுச்சு.
வெயிட் இருந்துச்சு பாய்ஸ்.
கைஸ் பாத்துக்கோங்க, நம்ம ஆளு மரணமா பம்பரம் விளையாடுறாரு.
பட்டுச்சு.
இல்லை நோந்துக்கோ கொஞ்சம் கேமரா. ஆ அங்கே இல்லை போட்டு.
போடு. வெயிட் வெயிட் பாய், ஒரு நிமிஷம்
ரெண்டு கைஸ், ரெண்டு பம்பருமே இல்லை வந்துட்டு.
போடுங்க காய்ஸ்.
வெயிட் சொல்லிட்டாங்க.
வெயிட்டா வெயிட் பண்ணு.
ஆ கேமரா சாஞ்சிட்டு.
காய்ஸ் பண்ண போறோம்.
Guys 1 2
பண்ண போறோம் சொல்லிட்டே இருக்கேன் வர.
ஏய், இரு, இரு. இரு பாய், இரு பாய், இரு பாய்.
1 2.
1 2.
First meet.
First time side beat. Guys நம்மளால ஆட்டு நாயகன் தான் உள்ள வைக்கிறாரு.
ஆட்டுக்காரர் இவர்.
ஆட்டுக்காரா
ஆட்டுக்காரலடா, ஆட்ட நாயகன்.
டே நூறா.
ஃபர்ஸ்ட் மீட் நான் தானே?
ம்.
ஆமா. காய்ஸ், இப்போ நான் குத்த போறேன் பாருங்க.
மொக்கையா கொத்துவாரு.
பம்பரம் உள்ள போ. அழுத்தி போடா, அழுத்தி போடா. போடு.
போயிட்டு.
ஐயோ, குத்து விட்டு காய்ஸ், குத்து விட்டு வெளில எடுத்து காய்ஸ், அமுத்தி விட்டாங்க காய்ஸ்.
உள்ள வைக்க.
அதுக்காக குத்த விட்டு வெளில எடுக்க கூடாது.
என்னதியா?
அமுக்க விட்டாங்க, வெளில எடுத்துட்டு அமுக்க விட்டாங்க. ஐயோ ஐயோ, மண்டை வேற போச்சு.
சாவுடா.
ஒரு கருங்கல்ல முதல்ல எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கு காய்ஸ்.
மண்டையில கொட்டா சரி போயிடும் தம்பி.
பாய்ஸ், நீங்கள் குத்துறீங்களா? நான் குத்துட்டோம். இல்லை, நான் தானே குத்துனேன். காய்ஸ், குத்துறேன்.
ஆ, குத்து குத்து. ஓய்.
கைஸ், ஜஸ்ட் மிஸ்.
கையில அடிச்சுனா.
அவசியம்.
குத்துங்க பாய்ஸ். ஏய், உள்ள வை.
விளாண்டு. விளாண்டு.
அது மல்லாக்கால நின்றுச்சு.
குத்துறா. பாத்தீங்களா கைஸ், அப்படியே பம்பரம் மரணமா சுத்துது.
பைஸ்.
எப்பறம்?
பாய், ஒரு நிமிஷம், 5 நிமிஷம்.
எடுத்துக்க, எடுத்துக்க.
இதுக்கடா.
குத்துங்க, குத்துங்க. கை கேலரி அவக்கோண்டா கறி.
அடகோண்டா.
ஃபர்ஸ்ட் ஹேபிட்டு.
போறா டேய், கேமரா மறைக்காத.
அடகோண்டா, எப்படி நம்ம ஊரு?
அவன் தானே கேமரா மாற்றி நிற்கிறான்.
ஏங்க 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 ஏங்க, இது மாதிரிலாம்
சைடா விடுங்க.
ஏங்க
பண்ணக்கூடாதுங்க.
ஏக்கா.
திறக்கி விட்டாங்க. ஏங்க கும்மப்பட்டி தாங்க திறக்கி விட்டாங்க. பாத்துடா.
குத்தவா?
சலப்புல சலப்புல அடியே.
குத்துங்க பாய்.
ஏய், குத்தவா?
இருங்க இருங்க.
டேய் தம்பி, கேமரா கொடுக்க வராதடா.
ஆ,
விடு.
போடு.
கைஸ், செம அடி பம்பரத்துக்கு.
ஓகே.
அடிங்க.
செம்ம.
கல்லு திறந்து விட்டுட்டு முடிச்சு விட்டீங்க போங்க. ஏய், கையில கொடுங்க.
குத்தா.
ஆ, வரல வைடா.
அதோட நீ விளாடுறியா? நீ விளாடுறியா? இவனை வச்சு விளாடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
நோரா டேய், கேமரா மறைக்காத.
ரெண்டும் கரெக்டாக இருக்கும். ஏய், கேமரா மறைக்கிறா.
ஏ, அவன் வாழ மாட்டான். அவன் பம்பரம் தான் மாட்டோம்.
கரெக்டாக தான் இருக்கு.
மோர் ஆட்டோ குடிச்சு போக்குமே.
ம்.
ஏ கரெக்டாக தான் இருக்கு.
ஐயோ,
மட்டு மட்டு விழுது கைஸ்.
கல் இருக்கு காய்ஸ், அதை மட்டும்
ஊரி நூறா நூறா. ஐ கேலரி அவனும் கொண்டா கறி.
இந்த இடம் பம்பரம் வெளில வருது.
அடகோண்டா.
கேமரா மறைக்கிற, கேமரா மறைக்கிற.
பாத்தீங்களா?
இங்க வந்து ஆ இங்க வந்து.
இதுதான்.
ஐயோ,
ஐயோ,
ஐயோ ஐயோ
உள்ள அமுத்தி விட்டுருவாங்க.
என் பம்பரம் உள்ள.
ஐயோ ஐயோ.
அவன்கிட்ட போய் மூஞ்சி உத்து காட்டான்.
ஏது இது யாரா சாப்பிட்டா?
இல்ல, இந்த கேமரால அதெல்லாம் தெரியாது. எங்க பேரு இந்த கேமரால முத்த விடுவாங்க.
டேய் டேய், என்னடா பண்ற?
குத்து.
இல்ல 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 இல்ல,
லே லே
இவன் தானா முத்தம் கொடுக்க சொன்னான் ஜெய்.
அஜய், உனக்கு நல்ல கெட்ட எண்ணம்டா.
நான் என்ன சொன்னேன்?
உனக்கு நல்ல எண்ணம்டா ராஜகுமார்.
நான் என்ன இடத்துல முத்தம் கொடுக்க சொன்னேன்?
உனக்கு நல்ல எண்ணம்டா.
எங்க வரா?
ஏன் அவன் தான்டா முத்தம் கொடுக்க சொன்னான்.
அதான்.
இது எல்லாமே தெர்ற மாதிரி எடுக்கிறா.
இல்லை, தேவையில்ல, கிளம்பு. இல்லை இல்லை, தேவையில்ல.
இல்ல.